அல்லாஹுடத்தை சொல்லி சொல்லி துவா கேட்கிறேன் உதாரணமா யா ரஹ்மான் ரஹ்மானே என் மீது இறக்கப்படுவாயாக யா ரஹீம் யா ரஹீமே என் மீது அன்பு காட்டுவாயாக யா வதூத் என்று ஒவ்வொரு அஸ்மாவுல் ஹுஸ்னாவை ஓதி ஓதி துவா கேட்கிறேன் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு எவ்வளவு பெரிய சஹாபி நபி சொல்லாஹோ அறைவு செல்லம்ட்ட கேட்டாங்க யார் ரசூலல்லா எனக்கு ஒரு துவா ஒன்று படிச்சுட்டாங்க நான் தொழுகையில் ஓதும் நாங்கள் எத்தனை பேர் ஓதுறோமோ தெரியாது தொழுகையில் நான் தொழுகையில் ஓதுறதுக்கு ஒரு துவா படிச்சுட்டாங்க யார் ரசூலல்லா யார் கேட்டாங்க யார் கேட்டாங்க அபுபக்கர் நபி ஒம்ப படிச்சு கொடுத்தாங்க சொல்லுங்க அபுபக்கர் அல்லாஹும சொல்லுங்க اني ظلمت نفسي ظلما كثيرا فلا يغفر الذنوب الا انت فاغفر لي مغفره من عندك وارحمني انك انت الغفور الرحيم இதற்குள்ள அல்லாஹுடைய இஸ்மு அஸ்மாவுல் ஹுஸ்னா இருக்கு அல்லாஹும் இன்னி வலம் து நஃப்ஸி யா அல்லாஹ் எனக்கே நான் அநியாயம் செய்து கொண்டே ழுல்மன் கதீரா அதிகமாக அநியாயம் செய்து கொண்டே ஃபக்ஃபிர் லீ யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக மக்ஃபிரதன் மின் இந்திக் உன் புறத்தில் இருந்து என்னை மன்னிப்பாயாக வர் ஹம்மி என் மீது இறக்கப்படுவாயாக அய்யா அல்லாஹ் நீதான் பாவங்களை மன்னிப்பவன் இறக்கம் உள்ளவன் யா அல்லாஹ் ரெண்டு அஸ்மாவுல் கிருஷ்ணா உள்ளுக்கு இருக்கிறது ரஃபூர் உர் ரஹி நியமிக்க சகோதரர்களே அல்லாஹ் பேர அடிக்கடி சொல்ல சொல்ல அல்லாஹ் இறக்கமுன்னு அல்லாஹ் கிறக்கமுன் அல்லாஹ புகழும் அல்லாஹை புகழணும் அதனால் தான் நபி சொன்னாங்க இந்த 99 ஒன்பது அல்லாஹுடைய பேரையும் யார் மனனமிட்டு பாடமாக்கி பரோ அவர் சொர்க்கம் நுழைந்து விட்டார் சகோதரர்களே குர்ஆனிலே ஆக கூடுதலாக பதினெட்டு அஸ்மாவுல் கிருஷ்ணா வந்த ஆயத்து தான் சூர ஹாஷீருடைய கடைசி ஆயத்து

ನಾಕಾವೆ ಅಲ್ ಹಕೀ ಸೂರತ್ ಅಹೋದೇ ಸೂರತ್ ಆಯ್ ಇದೆ ಅಲ್ಲಾ عسى الله أن يجعل بينكم وبين الذين عاديتم منهم مودة والله قدير والله غفور رحيم قدير إن اسم الحسني قدير غفور رحيم قرآن لا أسماء الحسنى كالإنري ثانية علماء كالالذي بيت بيتركرا இதை வச்சு எல்லா அடுத்த மன்றாடும் ஹதீஸ்ல வந்தது தான் இந்த தொண்ணூற்றி ஒன்பது ஹதீஸ்ல வந்தது எத்துன்னு தொண்ணூற்றி ஒன்பது எல்லாருக்கும் தெரியும் நாங்கள் ஹஸ்மாலுஸ்னா கேட்குறதா ஓ அல்லாஹுல்லாதி லா இலாஹ இல்லாஹும் அர் ரஹ்மா رحيم الملك قدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصبر الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض باسط خافض رافع معز مذل سميع بصير حكم عدل لطيف خبير حليم عظيم غفور شكور علي كبير حفيظ مقيت حصيب جليل كريم رقيب مجيب واسع حكيم ودود مجيد باعث شهيد حق وكيل قضي متين ولي حميد محصل مبدئ معيد محيي مميت حي قيوم واجد ماجد واحد أحد، صمد، قادر، مقتدر، مقدم، مؤخر، أول، آخر، ظاهر، باطن، وَالِي متعال، الْبَرُّ تواب، منتقم، عفو الرؤوف مالك الملك ذو الجلال والإكرام المقسط الجامع الغني المغني المانع الله النافع النور الهادي البديع الباقي الوارث அர் சபூர் தொண்ணூத்தி ஒன்பது அல்லாஹுடைய சேர்ந்து வந்தது குரு ஆண் குரு ஆன்ல வாரதை வேறையா பாப்போம் அடுத்த வகுப்புல இருந்து தொடங்குறோம் குரு ஆண்ல தனித்தனிய வந்தது ரெண்டு ரெண்டா வந்தது ரெண்டு ரெண்டா வந்ததிலே எங்களோட வகுப்புகள் முடிஞ்சிடும் மிக முக்கியமான பாடம் அஸ்மா உல் ஹஸ்னா ஏராள் பெயர் தெரியாட்டி அதுக்கு பிறகு அவரை பத்தி எங்க தெரியும் இன்னும் விலங்கல்ல அல்லாவை பத்தி எங்க விலங்கு முதல் அறிவுகளில் ஆக சிறந்த அறிவு அல்லாட பெயர்களை படிக்கிறது இந்த தொண்ணூத்தி ஒன்பதையும் சகோதரர்களே பாடமாக்கு

அப்துல்லா பின்வான் அலி ரதி அல்லாஹான் அந்த ஒரு நோய் வந்தா தலைவலி வந்தா என்ன செய்வாங்களாம் இந்த கடைசி ஆயத்தை ஓதி அப்படியே தலையில ஊதுவாங்களாம் உடனே நோய் சோமாயிடும் அப்படியெல்லாம் பாவிச்சிருக்கிறாங்க இந்த அஸ்மா உல் ஹஸ்னாவை சகோதரர்களே குர்வான்ல வரக்கூடிய இது ஹதீஸ்லையும் குர்வான்லையும் வரக்கூடிய அஸ்மா உல் ஹஸ்னா குர்ஆனில் வரக்கூடிய அஸ்மா உல் மொத்தம் எழுபத்தி எட்டு தான் எழுபத்தி எட்டு தான் குர்ஆனில் வருது மற்றதெல்லாம் ஹதீஸில் வந்தது தொண்ணூற்றி ஒன்பது ஹதீஸில் வந்தது சகோதரர்களே ஒவ்வொரு பேரை சொல்லி சொல்லி அல்லாஹு அழைக்கும் யா ரஹ்மான் யா ரஹீம் யா மலிக் யா குதூஸ் யா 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 சலாம் முஹைமின் பழைய காலத்தில் ஏன் உலமாக்கல் ரேடியோல இதெல்லாம் பேசத் தொடங்கினார் முஸ்லீம் சமூகத்துடைய பாதுகாப்பு அல்லாஹ் அழைக்க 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 அல்லாஹ் இறக்கம் வந்து அல்லாக்கு இறக்கம் வந்து தொண்ணூத்தி நாமத்தை கூப்பிடும் பொழுது அல்லாக்கு அன்பு வந்திருக்கும் يا الله نيرك ملوني رحيم يا ملك يا قدوس يا سلام يا مؤمن يا مهيمن يا عزيز يا جبار يا متكبر يا خالق يا باري يا مصبر يا أول يا آخر يا ظاهر يا باطن ولقد لا صادق مدياد هذا لام اللام لام سخودكني இதெல்லாம் சாதிக்க ஏலாதோ அனைத்தையும் சாதிக்கிறது அஸ்மா உல் ஹஸ்னா வைத்ததா ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால எங்கயாவது சீசர் இருந்ததா எங்கேயாவது வகுத்த வட்டியா பிள்ளைகள் எடுத்தால் சரி புள்ள எறியிட்டு என்ன செய்வாங்க வகுத்துக்குள்ள சொல்லுவாங்களே புள்ள எறியிட்டு இன்றைக்கு வெட்டணும் அன்றைக்கு அஸ்மா உல் ஹஸ்னா ஓத ஓத புள்ள வெளியே வரும் ஓத ஓத புள்ள வெளியே வரும் அந்த கொடூரமான நோய் اسماءல் ஹுஸ்னா ஓத தொடங்குவாங்க அல்லாஹ்வை அழைப்பாங்க அழைக்க அழைக்க நோய் சோமாயிரும் முஸ்லிம் சமூகத்துக்கு இன்று மட்டுமல்ல சகோதரர்களே காலா காலம் பிரச்சனை வந்திருக்குது ஆக பெரிய பிரச்சனை வர இருக்குது தஜ்ஜாலுடைய பிரச்சனை முழு உலகமும் मुसीபத்தல விழ போகுது அந்த நேரம் ஹஸ்ரத் அலை சலாம் அல்லாஹோ பத்தி அறிந்தவர் குரானை பத்தி அறிந்தவர் அவர் துவா செய்வார் பித்னா போயிடும் சகோதரர்களே ஆகவே ஹஷர்ல விளங்கப்படுத்திய இந்த அஸ்மா உல் ஹஸ்னாவுடைய இல்லை இன்ஷா அல்லா இனி அடுத்தடுத்த வகுப்புகளை நாங்கள் தொடருவோம் அல்லாஹுடைய தொண்ணூற்றொம்பது நாமங்கள் அல்லாஹ் குர்ஆன்ல என்னென்ன பெயர்களை மீட்டி மீட்டி கொண்டு என்றதை இன்ஷா அல்லா அடுத்த வகுப்புகளில் படிப்போம் எல்லாம் வல்ல அல்லா சுக்ஹான் ஆலா அல்லாஹுடைய அஸ்மா உல் ஹஸ்னாவை படித்து அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கு நசீபாக்குவானாக இன்றைக்கு ஓதனத்து